எப்பவும் மட்டன் குழம்ப ஒரே மாதிரி வைக்காமல் மசாலா அரைச்சி மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா குழம்பு அட்டகாசமாக இருக்கும். சுட சுட mutton kulambu எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நாலு வெங்காயத்தை தோல் உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு தக்காளியை மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏழு எட்டு பச்சை மிளகாவை நேர் வாக்கில் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எதுக்குன்னா இந்த குழம்புக்கு நான் மிளகாத்தூள் எதுவுமே சேர்க்கலை, வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்கு சேர்க்க போகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது பொரிஞ்சு வர நேரத்தில் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு ஸ்பூன் சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்க எட்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இருபது பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சியை சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி அளவை விட பூண்டு ஜாஸ்தியாக சேர்க்கும் போது குழம்போட டேஸ்ட்டு கூடுதலாக இருக்கும். இப்போது மல்லி பொடி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் மல்லியாக இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி அரைக்கும் போது அது இன்னும் வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இது நல்லா வதங்கட்டும். அப்புறம் இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு கடாய் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். அரை கிலோ மட்டனை மஞ்சத்தூள் சேர்த்து அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சதை இப்போ எடுத்துக்கலாம். இது கூட வதக்கி வச்ச வெங்காய தக்காளியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்ததும் அரைச்சி வச்ச பட்டை லவங்க மசாலாவையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட mutton kulambu இப்போ ரெடியாக போகுது. இது ஒரு பக்கம் கொதிச்சுட்டே இருக்க நேரத்தில் ஒரு ஜார் எடுத்து அரை மூடி தேங்காவை கீறி ஒரு ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணி நல்லா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். காரம் அதிகமாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா காரம் அதிகமாக தெரியாது. அரைச்சி வச்ச தேங்காய் பாலை குழம்புல சேர்த்து ஒரு கொதியை விட்டு இறக்குனிங்கன்னா சுட சுட mutton kulambu ரெடிங்க. இந்த mutton kulambu இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.